வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் சுப்பிரமணியன்.
எந்த மாவட்டம்?
கடலூர் மாவட்டம், வடகரை கிராமம், திட்டக்குடி தொகுதி.
எந்த சட்டமன்ற தொகுதி?
திட்டக்குடி தனி சட்டமன்ற தொகுதி.
நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்க?
நான் வந்து எந்த கட்சியிலும் இல்லை. பொதுவாக அம்மாவுடைய விசுவாசி, அதிமுக விசுவாசி, எங்கள் அப்பா எம்ஜிஆருடைய விசுவாசி.
சரி, இப்போ அதிமுக வந்து இப்போ யாரையுமே இவர் சேர்க்க முடியாது, பிரிந்தவங்கெல்லாம் சேர்க்க முடியாதுங்கிறாரு edappadi palanisamy.
அந்த அடிப்படை
இது எப்படி?
உண்மை அதான். OPSக்கு ஆள் கிடையாது, செங்கோட்டையன் ஆளே கிடையாது. செங்கோட்டையன் பொள்ளாச்சியில் தான் இருக்கலாம்.
செங்கோட்டையன் ஏங்க செங்கோட்டையன் ஆளே, ஏங்க செங்கோட்டையன் வந்து மூத்த அரசியல்வாதிங்க, எம்ஜிஆர் வந்து
OPS ஏன்னா மூத்த அரசியல் கட்சி கெடுக்க நினைக்க கூடாதுல்ல. ஒன்றா பொண்டாட்டி புருஷன் சண்டை, ஒன்றா இருந்துக்கிட்டே பொண்டாட்டி சண்டை போடலாம், புருஷன் சண்டை போடலாம்.
ஆ ஆ
நீ தனியாக போயிட்டு இன்னொருத்தனுக்கு எதிர்க்கே சண்டை போட்ட என் தம்பி என்ன பண்ணுவான்?
இல்லை அவர் இல்லை செங்கோட்டையன் அப்படி என்ன கட்சியை கெடுக்கணும்னு என்ன நினைக்கிறாரு?
செங்கோட்டை வந்து ஈகோ பிரச்சனை பார்க்கலாம் சார்.
ஆ
எடப்பாடி நேற்று வந்துடுறோம்னு சொல்லலாம். எடப்பாடி வந்து அரசியல் தந்திரமான ஒரு சூழ்நிலைவாதி, அரசியல் இப்படி தான் நடத்தணும் ஒரு தன்மானவாதி, இப்படி தான் கொண்டு போகணும், அந்த அரசியல் கொண்டு போகணும் தைரியமான ஒரு மனுஷன்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு 1% ஓட்டே இருக்கட்டுமே, அதிகமே வேண்டாம், 1% ஓட்டே இருக்கட்டுமே. தொகுதிக்கு 1000 ஓட்டுனாலும் அது அதிமுக இழப்பு தானே?
தொகுதிக்கு 1000 ஓட்டுனாலும் அதிமுக அவங்கள நம்பிலாம் யாரும் இல்லை சார். கிராமத்தில் அந்த பகுதியில் தான் சார், கோச்சிக்காதீங்க.
ஆ
நான் வடகரை நான் இருக்கேன்னா என்னை சுற்றி எந்த பங்காளி தான் இருப்பான். நான் வந்து மெட்ராஸில் வந்து எனக்கு 10 பேர் ஆனால் வரமாட்டான், புரியுங்களா?
ஓ ஆ
வடகரில் 10 பேர் இருப்பான், அவ்வளோதான். அது நான் காசு கொடுத்து தண்ணி வாங்கி கொடுத்தா இருப்பான்.
ஆ
இதான் உண்மை. மக்கள் மத்தியில் இன்னைக்கு எழுச்சி போர்வழியாக இருக்கக்கூடிய ஒரே தலைவன் எடப்பாடி தான். நான் எடப்பாடியை நேரில் சந்திக்கிறதில்ல, அதிமுகவில் ஒரு உதவி வாங்கினது கிடையாது.
ஆ
திமுக வந்து ஒரு சுயநல அரசியல்வாதி. அதனால திமுக ஒழிச்சு கட்டணும்னா அதிமுக. நேற்று என்னோட என் கிளாஸ் மட்டும் இருந்தவர் ராமு, என் ராமு எம்எல்ஏ ஆனார் அதிமுகவில், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில்.
ஆ ஆ
என் ராமு என்னுடைய நண்பர், புரியுதுங்களா?
ஆ ஆ
அவர் வந்து திடீர்னு நம்ம கொண்டு வந்து ஆதிச்சு. அது மாதிரி அதிமுக கட்சி ஒரு சாதாரண
இல்லைங்க, இந்த முதலமைச்சர் பதவி கொடுத்தது அம்மையார் சசிகலா தானே?
சசிகலா கொடுத்தாதான் கொடுக்கலாமே, இப்போ இருக்கலாமே. அதை கொடுத்தாதான் அதுக்காக அடிமையாகிட முடியுமா? சசிகலா இங்கே
அடிமையாகலைங்க, அவங்களையும் கட்சியில் ஒரு அவைத்தலைவராக கூட சேர்த்துக்கலாமே.
இல்லை, அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. சசிகலா வந்து போர்வடி ஜெயலலிதா இறந்ததுக்கே அவங்க ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஏங்க இறந்ததுக்கு காரணம்னு ஓ பன்னீர்செல்வம் வந்தாங்க, வழக்கு போட்டார். ஆனால் கடைசியில் வந்து அதில் சின்னம்மாவுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு அவரே சொல்லிவிட்டாரு.
அவர் ஓ பன்னீர்செல்வம் சொல்லுவார் சார். ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதா சசிகலாலாம் நம்பி யாருமே கட்சி இல்லை சார். இன்னைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவருமே 99% இவங்கள்ட்ட இருக்காங்க.
என்னங்க
1% வேணால் அவங்கள்ட்ட இருக்கலாம், அவ்வளோதான். அது அவங்க ஆதரவாளர், சொந்தக்காரன் மட்டும் வேணாம் இருப்பான்.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த 1% ஓட்டால தாங்க தொகுதிக்கு. இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் அதிகமாகவே வேண்டாம், ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு 500 ஓட்டே அவங்களுக்கு இருக்கட்டும். OPS இது எடப்பாடி இது ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அம்மையார் சசிகலாவுக்கும் ஒரு தொகுதிக்கு 1000 ஓட்டுன்னு வைங்க.
இல்லை,
1000 ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு 50 தொகுதியில் தோத்துட்டா என்ன பண்ணுறது அதிமுக?
ஒன்றும் சார், ஒன்றும் இல்லை சார். போன சட்டமன்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் பாமக அவங்க வந்திருந்ததுனாக்க புரியுதுங்களா? பாமக வந்துருந்தனாக்க இவர் பாதி பர்சன்டேஜ் சீட்டு பிடிக்கிறாரு, இதில் மாற்றமே இல்லை. இப்பவும் சரி, இன்னைக்கு 2026 பாருங்க, பாமகவோ ஏதோ ஒரு தலித்தோ ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒரு கம்யூனிட்டிங்க வரட்டுங்க, பாட்டாளி கட்சி விடுதலை சீட்டு ஒன்று வரட்டுங்க, எந்த மாற்றமும் இல்லை. எடப்பாடி ஆட்சி அமைக்கிறாரு. சீமா வர்றது உறுதியாயிடுச்சு.
யார் வர்றது?
சீமா வர்றது உறுதியாயிடுச்சு.
சீமானா?
ஆமாம்.
ஏங்க சீமான் எப்போதுமே தனிச்சு தாங்க போட்டுடுவார். கூட்டணி திராவிட கட்சியோட கூட்டணி வச்சுக்க மாட்டாருங்க.
அவர் இல்லை, சீமா இல்லை, சீமா வந்து உறுதி ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ
ஆமாம், சீமா வர்றது உறுதி ஆயிடுச்சு.
ஆ
கண்டிப்பாக நீ வாங்க பாருங்க, அரசியல் மாற்றங்கள் நிறைய இருக்கு. ஆனால் எடப்பாடி தான் அடுத்த முதல்வர்.
ம். அது எப்படிங்க உறுதியாக எப்படி சொல்கிறீங்கப்பா? இங்கிட்டு பக்கம் தென் மாவட்டம் முழுவதுமாக ஒரு 60 தொகுதியில் அதிமுக அடி வாங்குங்கிறாங்களே.
அதிமுக அடி வாங்குன்னு சொல்கிறாங்க.
அப்போ 60 தொகுதியில் அதிமுக அங்கிட்டு தோத்துருச்சுன்னா அங்கிட்டு எப்படி ஜெயிக்கும்?
இல்லை, வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் பாருங்கள், வட மாவட்டத்தில் அதிக தொகுதி அவங்க பிடிக்க வாய்ப்பு உண்டு சார்.
யாரு?
எடப்பாடி பிடிப்பார் கண்டிப்பாக. டிஎம்கே வர்றதுக்கு இது 90% கன்ஃபார்மாக ஆயிருக்கு. இல்லை ஒரு எம்பி சீட்டு கொடு.
அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் என்ன நடக்கும்?
பாஜக கூட்டணியே எதிர்பார்க்காதீங்க. பாஜக விட்டுருங்க, நீங்கள் பாஜக பற்றி பேச வேண்டாம். பாஜக பெரிய ஒரு லெவலில் இல்லை, வேணா சொல்லிக்கலாம்.
ஏங்க அங்கே தலைக்கு மேலே எஸ்பி வேலுமணிக்கு கத்தி தொங்குது, தங்கமணிக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்குது, edappadi palanisamy சம்பந்திக்கு கத்தி தொங்குது.
அரசியல்
இப்படி இருக்கும்போது
எஸ்பி வேலுமணினா சொல்லிக்கலாம் சார். இன்னைக்கு எடப்பாடியை தான் பெட்டி தொட்டிலாம் சொல்கிறாங்க, அதை புரிஞ்சுங்க.
ஏங்க ஏங்க அதிமுக தான் இன்னைக்கு எஸ்பி வேலுமணி தாங்க கிங் மேக்கராக இருக்காரு அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் சொல்லிக்கலாம் சார். அந்த ஊர்லாம் வேலுமணி, எடப்பாடி எல்லாம்
எஸ்பி வேலுமணிக்கு அதிமுகவில் செல்வாக்கு இல்லைங்கிறீங்களா?
இல்லை, எடப்பாடி தான்.
ஆ. தங்கமணிக்கு?
தங்கமணிலாம் ஒரு காலத்தில் எங்கள் ஊருக்கு ஏஜெண்டாக வந்தவர் தான் இல்லைங்களே.
ஆ
எங்கள் ஊர் உளுந்தூர்பேட்டை ஏஜென்ட்டுக்கு 1995 மாநாடு நடந்ததுல்ல, மாநாடு 97 மாநாடு மதுரையில், மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன்.
ஆ ஆ
அது 96 96 தான் வந்து நினைக்கிறேன், கிளைச்செயலாளர் தேர்தல்.
சரி.
எங்கள் ஊருக்கு உளுந்தூர்பேட்டை வந்திருந்தார் அவர்.
ஆ
ஹாஸ்டலில் தங்கி பேச்சு பண்ண அவரை நல்லா தெரியும் எனக்கு. குள்ளமாக இருப்பார், ஆள் இருப்பார், ஆள் எனக்கு தெரியும் அவரை.
ஆ
அந்த மணிலாம் அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது சார். இப்போ சொல்கிறேன் சார்,
ஆ
நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார். எனக்கு இந்த அதிமுக ஒட்டுமொத்த தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு தலைவனை எதிர்பார்க்குறாங்க.
ஆ
அதனால் என் பாதி உடம்ப எடப்பாடிக்கிட்டையும் பாதி உடம்ப செங்கோட்டையன்ட்டையும் காலை OPS கொடுக்க முடியாது.
ஆ.
அதனால் நிரந்தர தலைவன் எடப்பாடி தான். யாராவது அனுசரித்து வேணால் வரலாம் அவங்க.
யாரு?
எடப்பாடியும் சரி, OPS செங்கோட்டையன் சரி, OPS சரி.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அதிமுகவில் வந்து ஒரு விதிகளை மாற்றி
ஆ
அம்மையார் சசிகலா வந்து கட்சியோட தலைவராகவும் edappadi palanisamy பொதுச்செயலராகவும் ஓ பன்னீர்செல்வத்தை பொருளாளராகவும் அப்படி பண்ணி ஏதாவது ஒற்றுமையாக இணைஞ்சாங்கன்னா நல்லா இருக்குமே.
இவங்க என்ன பேசுகிறாங்க அதை பார்த்தீங்களா? ஏ இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ஆ
ஒரு சென்ற வாரத்தில் எலெக்ஷன்லேயே வந்து சீட்டு கேட்க பிஜேபி லீடர் வராங்க, முருகனே யாரோ வந்தாங்க கேட்டாங்க சீட்டு.
ஆ
அப்போ தொகுதி பங்கெடுக்கல இவர் எப்படி பேசுனாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ
90 கேட்டாங்க, இவங்க 19 கேட்டாங்க, இவங்க 19 சொன்னார். ஆனால் 19 19 சொன்னார்.
ஆ.
அதெல்லாம் அரசியல் தத்துவம் உள்ளவருங்க. இப்போ எடப்பாடி அவர் இல்லை லேசாக பார்க்காதீங்க.
இப்போ செங்கோட்டையனுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பே இல்லை. ஆண்டவன் சாட்சியா இல்லை, என் பெத்த தாய்மொழி ஆணையா சொல்கிறேன் இல்லை.
ஆ
செங்கோட்டையன் வந்து அதிமுக தான், அவர் என் தலைவன் தான்.
ஆ.
அதிமுக விட்டு பிரிஞ்சு போனால் செல்லாத காசு. ஸ்டாலின் மாதிரி தான் அவரை பார்ப்பேன் நான்.
ஐயோ.
ஆமாம், இதான் ஓப்பனாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸ்டாலின் என் முதல் எதிரி. ஆனால் அரசியல் பண்ண தெரியக்கூடிய தலைவன்.
ஆ
கட்சியை மட்டும்தான் வளர்க்குறாரு, புரியுதுங்களா?
ஆ.
கட்சியை மட்டும் வளர்க்கணும். கட்சி உள்ள இது இப்போ தஞ்சாவூரில் இருக்கிற கோச்சி மணி, திருச்சி எடுத்துக்கிற கே நேரு, விழுப்புரம் எடுத்துக்கிட்டா பொன்முடி, வேலூர் எடுத்துக்கிட்டா வீரபாண்டி துரைமுருகன்.
ஆமாம். ஆ ஆ. இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அவர் மாஃபா பாண்டியராஜனை போய் இவர் போய் கடுமையாக ராஜேந்திர பாலாஜி பேசுகிறாரு. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பெரிய பிளவு இருக்குதுங்க.
இருக்கு சார். அதாவது ஈகோ பிரச்சனை பார்க்குறாங்க. ஒருத்தன் வந்துடலாம் வந்துடலாம். யாருக்கு பாலாஜி நம்பி யாரும் இல்லை, சோபா பாண்டியன் நம்பி யாரும் இல்லை. ஏன்னா சோபா பாண்டியன் காலேஜ் வச்சிருப்பார், அவர் நம்பி 10 பேர் போகலாம். 10 பேர் அவரோட சொந்தக்காரன் உறவினர் தான் அன்னைக்கு செலவுக்கு தண்ணி வாங்கி கொடுத்தா போவாங்க.
ஆ ஆ
ஆனால் நான் உண்மையான தொண்டன் எடப்பாடி பக்கம் தான் இருப்பேன். எடப்பாடி பக்கத்தில் அண்ணாது முதல்ல ஒரு ரூபா நான் வாங்கி சாப்பிட்டது கிடையாது. நான் செக்யூரிட்டி லைனில் தான் இருக்கேன், வேலை செய்கிறேன் மெட்ராஸில்.
ஆ
என்னுடைய வாக்கை மட்டும் கரெக்டாக உண்டி ரெட்டாலி செலுத்துவேன்.
ஆ
போன டீப்பு இதுக்கு செலுத்தினேன், சிவகுழுந்துக்கு வாக்கு செலுத்தினேன் கடலூர் தொகுதியில்.
ஆ
வாக்கை முரசுக்கு செலுத்தினேன். ஏன்னா அண்ணாதும் கூட்டணிங்கிறதுனால.
ஆ.
ஆமாம், அதெல்லாம் எந்த மாற்றம் சார். எடப்பாடி தான் சார் கை ஓங்கும். நான் சொல்லிக்கலாம்,
எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆவாருங்கிறீங்க.
எடப்பாடி தான் கை ஓங்கும்.
அது என்னங்க 90 தொகுதிக்கு மேலே வந்து பெரிய அளவுக்கு முக்குலத்தோர் ஓட்டு வந்து அடி வாங்குதுங்கிறாங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
இல்லை பாருங்க, நீ வேணா எதிர்காலம் இருக்கு பாருங்க. குறைஞ்ச ஓட்டெல்லாம் நிறைய பேர் தோத்துருக்காங்க தெரியும் போன டீப்பு.
ஆ.
அந்த குறைஞ்ச ஓட்டம் மொட்டை குறைஞ்ச ஓட்டெல்லாம்
அந்த குறைஞ்ச ஓட்டு அதே மாதிரி தான் 2026 வரும் அப்படிங்கிறாங்க.
வராது வராது. நீ வேணா பாருங்க, இந்த டீம் கரெக்டாக பிளான் பண்ணுவார் பாருங்க. எடப்பாடி கரெக்டாக பிளான் பண்ணுவார். அவர் ஒரு நல்ல அரசியல்வாதிங்க, அரசியல் கற்றுக்கிட்டவர் அவர்.
அந்த இல்லை, பிரிஞ்சவங்களை சேர்க்கறதுல இவருக்கு என்ன இருக்குது? இவர் மேலே நம்பிக்கை இல்லையா? அவர் தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துடும் நான் நினைக்கிறாரா
யாரு
எடப்பாடியார்?
யாரு மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்க?
அவர் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இருந்த வாசி தானே எல்லாத்தையும் இணைச்சி வச்சு அரசியல் பண்ண வேண்டியதானங்க.
இல்லை, அவரெல்லாம் கரெக்டாக காய் நவுத்துறாரு, உங்களுக்கு தெரியாது.
ஆ.
பிளான் பண்ணி காய் நவுத்துறாரு, கரெக்டாக காய் நவுத்துறாரு.
என்ன தென் மாவட்டம் உங்களுக்கு, நீங்கள் வட மாவட்டத்தில் இருக்கிறனால ஒன்றும் தெரிலங்க.
நீ வேணா பாருங்க, சீமா வந்து தனிச்சு போட்டு
நாங்கள்லாம் தென் மாவட்டத்தில் இருக்கோம். தென் மாவட்டத்தில் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நிறைய வேலை நடந்துகிட்டு இருக்கு.
கிட்ட எத்தனை தொகுதி தென் மாவட்டத்தில் இருக்கு?
ஒரு 60 தொகுதிக்கு மேலே 60 தொகுதி இருக்கணுங்க.
60 தொகுதி விட்டுருப்பாங்க. 234 60 போச்சுன்னா
ஆ.
கொங்கு மண்டலத்தில் எத்தனை தொகுதி பிடிச்சிருக்காரு?
கொங்கு மண்டலத்தில் பிஜேபி சப்போர்ட் இருந்தால் தானங்க ஜெயிக்க முடியும்.
கேட்டு பார்த்துங்க. அந்த கால அன்னைய காலகட்டத்தில் பேசுங்க, அந்த 6 மாதத்துக்குள்ளே பேசிக்கலாம்.
இல்லைங்க, இப்போ எஸ்பி வேலுமணி என்ன சொல்கிறாருன்னா, நான் பிஜேபி கூட்டணியில் இருந்தால் தான் இங்கே கொங்கு மண்டலத்தில் ஒரு 6-7 தொகுதியாவது பிடிக்க முடியுங்கிற ஒரே குறிக்கோளாக இருக்காங்க.
எஸ்பி சொல்கிறதெல்லாம் எடப்பாடி கேட்க முடியாது சார். எஸ்பி சொல்கிறத எடப்பாடி கேட்க முடியாது, செங்கோட்டையன் சொல்கிறத எடப்பாடி கேட்க முடியாது, சார் ராஜேந்திர பாலாஜி சொல்கிறத எடப்பாடி கேட்க முடியாது. ஒவ்வொருத்தன் இது வேணும்னா ஒவ்வொருத்தன் பேச்சை கேட்டால் இவர் எப்படி கட்சி நடத்த முடியும்? அதை பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அப்போ edappadi palanisamy வந்து எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், CV Shanmugam, Thangamani இவங்க.
ஆ எல்லாமே எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும். அங்கே ஒருத்தர் ஒரு ஆளை பொறுப்பு போட்டாங்க செங்கோட்டையனுக்கு பதிலாக ஒரு ஆப்போசிட்டாக ஒரு ஆளை.
ஆமாம்,
அதனால் இவர் ஈகோ பிரச்சனை பார்த்தா எப்படி கட்சி வளர்க்க முடியும்?
அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
அதனால்
அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி தானே, அவர்கிட்ட இப்போ அந்த பொறுப்பு போடுறேன்னு அவர்கிட்ட கேட்டிருக்கலாம்ல.
ஜெயலலிதா என்ன கேட்டாங்க, ஜெயலலிதா பாலிடிக்ஸ் இவர் பண்ணுறாரு சார் எடப்பாடி
ஓ, ஜெயலலிதா பாலிடிக்ஸ் இவங்க இவர் பண்ணுறாரு.
பண்ணுறாரு. ஒவ்வொரு மாவட்ட சேர்த்து நேரில் தொடர்பு வைக்கிறாரு.
ஒவ்வொரு
மாவட்ட செயலர் இருக்காங்களே, நேரடி ஒருத்தர் பேசுறாரு, நீ எப்படி பேசுறா என்கிட்ட பேசுறாங்கிறாரு.
ஆமாம். ஓஹோ.
புரியுதுங்களா? அந்த மாவட்ட செயலர் கிளை செயலர் நேரடி என்ன பேசுங்கிறான்.
நான் என்ன சொல்றேன், நான் ஒரு ஓட்டாக இருந்தாலும் இப்போ நான் இப்போ அதிமுகவில் ஒரு ஓட்டாக இருந்தாலும் தேவை தானேங்க. எல்லாத்தையும் இணைச்சிக்கிறதுல என்ன இருக்குங்கிறேன்.
இருக்குது சார். எனக்கு உனக்கு அடிமையெல்லாம் இருக்க முடியாது சார். கட்சினா எப்படி வளர்க்கணும், கட்சி வளர்க்க தெரியும் சார் அவருக்கு.
அப்போ அம்மையார் சசிகலா வந்து அதிமுக உள்ள வந்து அவங்களுக்கு அடிமையாக மறுபடியும் போயிடுவாருங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கா?
ஐயோ, சசிகலா வந்து ஆமை பூந்த மாரி, சசிகலா வந்து ஆமை உள்ள பூந்த மாரி, வீட்டு உள்ள ஆமை பூந்த மாரி.
ஆ, OPS தானேங்க முத முதல்ல தர்மயுத்தம் பண்ணது.
OPS கொண்டு வந்து சசிகலா தாங்க, அது தெரியாதா உங்களுக்கு?
OPS பதவி வேண்டான்னு, OPS பதவி வேண்டான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை பதவி கொண்டு வந்தது அம்மையார் இந்த சசிகலா அம்மா தானேங்க. அதை பாருங்க.
கொண்டு வந்தாரு, தந்திரத்தை பயன்படுத்தினார். இது ஒரு மனுஷன் புத்தி அரசியல் அப்படி இருக்கத்தானே செய்யும். தந்திரம் தான் அரசியல்.
இல்லைங்க, OPS கொண்டு வந்தது சசிகலாங்கிறீங்க, மறுபடியும் அந்த OPS வேண்டான்னு சொல்லிட்டு எடப்பாடியை கொண்டு வந்தது சசிகலா தானே, இந்த மாதிரி தானே?
அதுதான் சார் அரசியல். எடப்பாடி கொண்டு வந்தாதான் அதான் சார் அரசியல் தந்திரம்.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த பதவி கொடுத்தவங்களை ஏன் இந்த கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு என்ன காரணம்?
அப்படிலாம் விசுவாசம் இருக்க முடியாது சார். சார் அப்படிலாம் விசுவாசம் இருக்க முடியாது.
ஆ,
அப்படிலாம் விசுவாசம் இருக்க முடியாது. தந்திரம் தான் அது, அரசியல் தந்திரம்.
ஓ, ராஜேந்திரமா இருந்து அரசியலில் யாரை வேணாலும் கவுத்து விட்டு மேலே போயிடுறது தான் அரசியல்.
மேலே போகிறதா அதான் சார் அரசியல். அதான் நம்ம அண்ணா திமுக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ, அப்போ அரசியலில் வந்து விசுவாசங்கிறதெல்லாம் தேவையில்ல, ராஜதந்திரம் தான் முக்கியங்கிறீங்க.
அப்போ ஆமாம், அது எங்க எடப்பாடி அக்கா இருக்கு, அதை பண்ணுறாரு அவரு.
ஓஹோ.
மக்கள் அதை நம்பி இருக்காங்க.
ஆனால் அந்த ராஜதந்திரங்கிறது இவர்கிட்ட இல்லை, OPS கிட்ட இல்லை.
அவ்வளோதான். OPS நம்பி மக்கள் இல்லை சார். என் ஊரில் ஒருத்தன் கூட இல்லை திருச்செங்குடி தொகுதியில்.
உங்கள் தொகுதியில் இல்லாமல் இருக்கலாங்க.
வட 60 தொகுதியை விட்டுருங்க நீங்கள், மற்ற தொகுதியை பேசுங்க.
ஆ, இப்போ 60 தொகுதி எங்களுக்கு தென் மாவட்டத்தில் எங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி எடப்பாடி நினைக்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அப்படிலாம் இல்லை, அங்கே கூட்டணி பொறுத்து பாருங்க.
ஆ,
கூட்டணி பொறுத்து 6 மாதம் கழிச்சு அதை பேசிக்கலாம்.
அப்போனா நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, அதிமுகவில் கூட்டணிக்கு 60 தொகுதியில் தென் மாவட்டம் ஃபுல்லாக கொடுத்துட்டு மீதி இங்கிட்டு அதிமுக போட்டிடும் போல இருக்குது, அப்படி தானே?
அப்படி இல்லை சார்.
ஆ
இங்கே கிருஷ்ணசாமி எங்கே போகிறாரு, இதெல்லாம் பார்க்கணும், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க.
கிருஷ்ணசாமி அதிமுக தான், ஜான் பாண்டியன் அதிமுக தான்.
அதை பாருங்க, அப்புறம் ஏன் பேசுறீங்க? அதான் பொறுத்திருந்து பாருங்க, அவசரப்படக்கூடாது எதுவுமே.
அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு நம்ம LAGARAM டிவிக்கு.
நான் சொல்ல வந்த பதில் வந்து பொதுமக்களை பற்றி பேச மாட்டான் சார். எடப்பாடி OPS மட்டும் பேசுங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்பி கட்சி இல்லை.
எடப்பாடி OPS நம்பியா?
அவங்க நம்பி ரெண்டு பேரும் நம்பி கட்சி இல்லை, மக்கள் கிடையாது. அவர் வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு 4 பேர்த்துக்கு கடலூரில். அவன் கொடி தூக்குவான். அந்த 4 பேர்த்தால 100 பேர் 96 பேர் இலக்கமா.
ஏங்க 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிஞ்சா போதும்னு சொல்லி பொதுச் செயலாளருக்கு அதிகாரத்தை அந்த சட்ட விதிகளை விதிமுறைகளே edappadi palanisamy மாற்றினாரே, அது எப்படி?
அது 200 2400 பொதுக்குழு ஃபுல்லாகவே இவருக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. சரிங்களா? ஒரு தொகுதிக்கு ஒரு பொதுக்குழு உறுப்பினர்.
அப்போ அரசியலில் வந்து பதவி கொடுத்தவங்கள, அந்த பதவிக்கு காரணமாக இருந்தவங்கள மதித்து அவங்களெல்லாம் கட்சியில் சேர்க்கணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அரசியலில் ராஜதந்திரம் தான் முக்கியம், அப்படிதானே?
பாருங்க சார், அரசியல்னா அப்படி தான் இருக்க செய்யுதா? அரசியல்னா அதுதான் அரசியல்வாதி.
பதவி கொடுத்தா என்ன, சொத்து கொடுத்தா என்ன, எது இருந்தா என்ன, அடித்து தூக்கி போட்டுட்டு பதவியில் நம்ம போய் உட்காந்துக்கணும். சிங்கம் சிங்கம் வேட்டையாடணும்னா ஒரு உயிரை பழி வாங்கி தானே, அப்படி தான் சொல்கிறீங்க நீங்கள் உங்களுடைய கணக்குப்படி பார்த்தா.
அதுதான் அரசியல். செல்வபுரனுக்கு எப்படி இருந்தார், எங்கே இருந்தார், எப்படி வந்தார், என்ன போனார், எங்கே இருக்கார் இப்போ,
ஆமாம்.
அதெல்லாம் பார்த்துங்க. அரசியல்னா அப்படி தான் இருக்கும். அவரோட சுயநலம் தான் முக்கியம். அதை வந்து எடப்பாடி வந்து கரெக்டாக பண்ணார். மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கு, அவ்வளோதான்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குங்கிறீங்க.
அதான் என்னுடைய கருத்து. ஆமாம், மக்கள் செல்வாக்கு அவர்கிட்ட இருக்கு. எடப்பாடி OPS நம்பி செங்கோட்டை நம்பியே கிடையாது.
எடப்பாடியை நம்பி செங்கோட்டையனை நம்பி அதிமுக கிடையாது.
இல்லை,
எஸ்பி வேலுமணி
அதான் சார், யார் போனாலும் பரவாயில்ல சார். இன்னைக்கு மக்கள் மத்தியில் எடப்பாடி உயர்ந்திருக்கார்.
இப்போ எஸ்பி ஏங்க எஸ்பி வேலுமணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலர் வந்து அவர் கையில் இருக்காரு அப்படிங்கிறாங்க.
சொல்லிக்கலாம் சார். எப்படி சார் இவர் மாவட்டம் கையில் இருக்க முடியும்?
ஆ
மாவட்டம் ஃபுல்லாக தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க சார்.
ஆ
சொல்கிறேன்ல, ஒரு முக்கியமான ஆள் இப்போ நீ இருக்கிறீங்க, நான் இப்போ உன்கிட்ட பழகுறேன்னா நான் உங்கள் ஏரியாவுக்கு வந்தேன்னா என்ன சுப்பிரமணியம் வாங்க அப்படிங்க போகிறீங்க.
இல்லை, இப்போ எஸ்பி அதாவது edappadi palanisamy வந்து எஸ்பி வேலுமணியோ செங்கோட்டையனோ CV சண்முகத்தையோ இவங்களெல்லாம் நம்பி யாரையுமே கிடையாது.
சார் ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க, அவங்க நம்பி அதிமுக தொண்டர்கள் போக மாட்டாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன் என் கருத்து.
அதிமுக தொண்டர்கள் போக மாட்டாங்க. இவர் வந்து அவங்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் எப்படி OPS தூக்கி எறிஞ்சாரோ, அம்மையார் சசிகலாவை தூக்கி எறிஞ்சாங்களோ, அதே மாதிரி எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், தங்கமணி இவங்களுக்கும் அந்த நிலைமை தான் ஏற்படும். அது மாதிரி இவரை பகைச்சிக்கிட்டா அப்படிங்கிறீங்க.
பகச்சிக்கிட்டா ஏற்படும்னு சொல்ல கிடையாது சார். அனுசரித்து போகணும் சார். ஒரு விஷயத்தில் தலைவர் முடிவு எடுக்கிறாருன்னா அதை அனுசரித்து போனால் தானே தொண்டனுக்கு அழகு. என்னை கேட்டு தான் போகணும், கேட்டு தான்.
அப்படி அனுசரித்து போயிருந்தா ஏன் செங்கோட்டையன் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியை நேருக்கு நேராக முகத்துக்கு கூட பார்க்க மாட்டேங்கிறாரு? அது எப்படி?
அதை தான் சொல்கிறேன் நான், செங்கோட்டையனை தான் சொல்கிறேன். கட்சிக்குள்ளே உள்ள சின்ன விஷயம்லாம் ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கலாம் சார். இதை பண்ணாதீங்க எப்படி. அவர் தலைவர் ஆகிட்டாருங்க, பொதுச் செயலாளருங்க. அந்த பொதுச் செயலாளர் என்ன மரியாதை நீ கொடுக்கணும்? அதை நீ கொடுக்கணும்ல.
இல்லை, இவர் மூத்த அரசியல்வாதி தானேங்க செங்கோட்டையன்.
மூத்த அரசியல்வாதி அப்புறம் அவர் மூத்த அன்னைக்கு ஆக வேண்டியதானே எம்எல்ஏ.
இதில் பானையூரில் ஆக வேண்டியது தானே நீங்கள்?
கூவத்தூரில்.
ஆக வேண்டியதானே. அந்த தகுதி உனக்கு அன்றைக்கி இல்லைல்ல.
இல்லை, அன்னைக்கு இவர் பேர் தானே இருந்துச்சு, அந்த லெவலில் ஒரு பட்டியலில் இருந்திருக்காருல்ல.
அன்னைக்கு எங்கள் அம்மாட்ட போய் சொல்ல வேண்டியதானே, நான் எல்லாம் பண்ணுறேன், எல்லாம் செலவு பண்ணுறேன், நான் நிற்கிறேன், சிஎம்க்கு நிற்கிறேன், அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே உனக்கு?
ஓ, அன்னைக்கு சுதார்ப்பா இவர் இருந்திருக்கணுங்கிறீங்க.
அன்றைக்கி தான் இருக்கு. அன்னைக்கு சுபாவா இருக்கணும். இல்லை கட்ச பின்னாடி வந்து இருக்கணும் நீ.
அண்ணா இல்லை, அன்னைக்கு கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு நான் கோட்டையை பிடிப்பேன், நான் வந்து இது பிடிப்பேன் என்ன?
இது முடியாத காரியம். இது முடியாத காரியம்.
ஆ,
அதுதான் சொல்ல விரும்புறேன், இது முடியாத காரியம்.
இது முடியாத காரியம்.
முடியாத காரியம். அன்னைக்கு கரெக்டாக அன்னைக்கே எடப்பாடி கரெக்டாக காய் நோக்குனாரு.
ம், போச்சு. ஆ,
இது முடியாத காரியம்.
அப்போ செங்கோட்டையன் வந்து தனி ஆளுமையாக அதிமுக ஒரு டீம் ஃபார்ம் பண்ண முடியுமா?
முடியாது சார், முடியாது சார், வாய்ப்பே இல்லை.
என்னங்க அவருக்கு தான்.
இப்போ OPS எப்படி இருக்கிறாரு அது மாதிரி தான் செங்கோட்டை நிற்கணும்.
அப்போ OPS கதி தான் செங்கோட்டையனுக்கு ஆகுங்கிறீங்க.
ஓபி அதுதான் உண்மை.
இப்போ கட்சியை விட்டு ஒரு வேளை edappadi palanisamy வந்து edappadi palanisamy கிட்ட ஒரு முரண்டு பிடிச்சாலோ, இது மாதிரி வந்து கூட்டத்துக்கோ மாவட்ட செயலர் கூட்டத்துக்கோ பொதுக்குழுக்கோ எந்த கூட்டத்துக்கும் வராமல் இப்படியே நிராகரிச்சிருந்தா OPSக்கு ஏற்பட்ட நிலைமை தான் ஏற்படுமா? இல்லை இவர் போய் தனி டீமாக ஃபார்ம் பண்ண முடியுமா?
இப்போ நீங்கள் சொன்ன கருத்து தான் நடக்கும். நான் சொல்ல வந்த கருத்தை நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ
இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதுங்களா?
ஆ
அன்னைய காலகட்டத்தில் ஒற்றுமையாக இருந்துச்சு. அன்னைய காலகட்டத்தில் கிராமத்தில் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒருத்தன் இன்னொருத்தன் அடிக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் ஊரில் வந்து அடிக்கிறான் ஒருத்தன்.
ஆமாம்.
அப்படியே ஒரு ஊர் கிராமத்தில் போய் அடிக்க முடியாது. அன்னைய காலகட்டத்தில் இருந்த நிலவரங்கள் வேறு.
ஆனால் திமுக ஆட்சி வந்து எப்படி நல்லா இருக்குதா?
திமுக ஆட்சியில் என்ன சார் பிரயோஜனம் சொல்லுங்கள்.
இப்போ அந்த திமுக ஆட்சி மேலே உள்ள வெறுப்பு ஓட்டு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வருங்கிறீங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு சாதகமாக வரும்.
என்னங்க ஒரே குழப்பமா இருக்குங்க. OPS ஒரு பக்கம் இருக்காரு, செங்கோட்டையன் ஒரு பக்கம் இருக்காரு, அம்மையார் சசிகலா ஒரு பக்கம் இருக்காங்க.
ஓ சரி சார், நான் என்ன சொல்கிறேன், 3 பேர்த்தையும் நீ ஒப்பிட்டு பேசாதீங்க சார். 3 பேர்த்த ஒப்பிட்டு நான் கூட அண்ணாதிமுக விட்டு எடப்பாடியா அண்ணாதிமுக நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிப்பேன்.
இந்த ஒன்றும் இல்லை. இப்போ வந்து செங்கோட்டையனோ எஸ்பி வேலுமணியோ இவங்கெல்லாம் அதிமுக இல்லைன்னா கூட edappadi palanisamy கட்சியை பயணிப்பார்.
பாம்பு பண்ணுவார் அவர்.
ஆ, அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
பச்சை பாம்பு பண்ண தைரியங்கள் இருக்குது, தகுதிகள் புரட்டே கிடையாது, யாருமே புரட்டே கிடையாது சார். மொத்தத்தில் எல்லாமே அனுசரித்து போனால் நன்மைகள் உண்டு.
ஆ, பாப்போம். edappadi palanisamy அவர்கள் வந்து யாரையும் இணைச்சிக்காம ஆட்சியை பிடிப்பார் அப்படிங்கிறீங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமா அப்படிங்கிறது தெரியல. பாப்போம்.
கண்டிப்பாக.
உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. அடுத்த செய்தியில் நம்ம சந்திப்போம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
ஆ, நன்றி. வணக்கம்.